வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ரெகுலராக எந்திரிச்சதுமே எப்பயும் குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு தான் சாமியெல்லாம் கும்பிட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டு தான் நம்ம சாப்பாடு டயத்துக்கே போகணும் கிச்சனுக்கு. மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து டிஃபன் செய்யவே போவேன். ஒம்பது மணிக்கு பிறகு தான் சாப்பிட கிச்சன் பக்கமே போகிறது. அது வரைக்கும் மற்ற வேலைகள்லாம் பார்த்துட்ருப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி முடிச்சுட்டு இப்போ வந்து கோதுமை தோசையும் இல்லாமல் கோ சப்பாத்தியும் இல்லாமல் கோதுமை வச்சு இந்த மாதிரி ரொட்டியாக சாப்பிட்லாம்ட்டு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து எதுவுமே சட்னியாக எதுவுமே குருமாவாக எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அது காரசாரமாக இருக்கிறனால. இப்போ பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ த நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து கையை வச்சு இந்த மாதிரி தண்ணியை தொட்டு தொட்டு அமுக்கி விட்டோம்னா நல்லா ஒன்று போல் வந்துடும். சாப்பிடும்போதும் அதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை. நம்ம அது சா ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு காலையில். இப்போ மதியத்துக்கு வந்து வந்து காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு வந்து காலிஃப்ளவர் சப்ஜின்னு சொல்லிட்டு செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் இப்போ வந்து நம்ம வந்து பச்சை பட்டாணி இப்போ வந்து சீசனு, அதேமாதிரி காலிஃப்ளவரும் இப்போ உள்ளது தான். அது வந்து சீசன் டயத்தில் தான் கிடைக்கும், மற்ற அன்னைக்கு கிடைக்காது. நம்ம இருக்கிறப்பையும் கொஞ்சம் வாங்கி நல்லா இந்த சீசன் டயத்தில் கூட ரெண்டு நாளைக்கு தோய்ந்து வாங்கி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து நம்ம வாங்கி தோல் உரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இன்றைக்கி எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதை இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒன்று அதை நல்லா பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சோம்பு இதுவும் போட்டிருக்கேன். பொரிஞ்சதுமேவும் வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகா அரைக்கவும் இல்லை, நல்லா இஞ்சி இடித்த மாதிரி இடித்து வச்சாச்சு. அதுவும் போட்டு வதக்கிடலான்ட்டு வதக்கியாச்சு. இது பச்சை வாசனை போகணும்னு தேவையில்லை, நம்ம திரும்ப இன்னும் கூட கொஞ்சம் நேரமே வேக வைக்க போகிறோம்ல, அதனால் உருளைக்கிழங்கு போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி பச்சை பட்டாணி போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கிறப்பவும் காலிஃப்ளவரையும் போட்டாச்சு. இப்போ வந்து அதோட கொஞ்சமாக நம்ம எதுவுமே காரம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கனால கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பார்த்து காரத்தை கம்மியாக பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். அது மாதிரி ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இப்போ சீரகத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. உப்பு லைட்டாக போட்டு காண முதஸ்ட்டே வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் போட்டாச்சு. இல்லை க காங்கல்னா திரும்ப கொஞ்சம் போட்டுக்கிடலாம். எல்லாம் போட்டு சீரகத்தூளும் போட்டு கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எப்படியும் நல்லா மூடி போட்டுறலாம். மூடி வச்சு போட்டு மூடி போட்டோம்னா கொஞ்சம் நேரம் கொதிக்கிறப்பையோ ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். முழுசாகவும் பொ பொடுசாக பொடுசாக கட் பண்ணாமல் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. நான் வந்து கொஞ்சமாக போடுறதுனால ரெண்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். நீங்கள் கூட கொஞ்சம் போடணுன்னா ஒன்று மூணு தக்காளி இல்லைன்னா நாலு தக்காளி கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் போட்டு வதங்கினதும் அதோடு நம்ம இந்த அரைச்சி வச்சுற தக்காளியும் போட்டு நல்லா ஊ கழுவி ஊற்றி அதை ஜாரை கொஞ்சமாக கழுவி தண்ணியை ஊற்றி கழுவி வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணியாக தேவையில்லை. சப்பாத்திக்குன்னா இது கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி வச்சுக்கிடலாம். நம்ம வந்து சாதத்துக்கு தான் இது வந்து தயிர் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கு எதுவுமேனாலும் சரி சூப்பராக இருக்கும். இது வந்து சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் குழ குழன்னு வச்சுக்கலாம். இல்லை நம்ம சாப்பாட்டுக்கு தான் வெள்ளை சாதத்துக்கும் கூட சூப்பராக தான் இருக்கும். அப்படிங்கும்போது நல்லா கூட்டு மாதிரியும் வச்சுக்கலாம். இது இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கிறதுனால அதுவும் ஒரு வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஏதாவது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணுனாலும் பச்சை பட்டாணி போடுறதுனால குழந்தைகளும் அது மூணு விதமாக கலர் ம உருளைக்கிழங்கு தனியாக, காலிஃப்ளவர் தனியாக, அந்த மாதிரி பச்சை பட்டாணிங்கும் போது கலர் வித்தியாசமாக தெரியும். குழந்தைகளும் அதை விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. நம்ம சப்பாத்திக்கு ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு சாதத்துக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ரெடி ரெடியாக இது பண்ணி வச்சுக்கலாம். இதையே கூட சப்பாத்தியோடு நல்லா தேய்ச்சிட்ருக்கிறப்ப உருண்டை பண்ணி அதோட கொஞ்சமாக வச்சு அந்த மாதிரி தேய்ச்சி போட்டால் கூட அதுவும் சூப்பராக ரோல் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுவும் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு தான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட கொஞ்சம் வச்சோம்னா நைட்டுக்கும் சப்பாத்திக்கும் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வச்சுக்கிடலாங்கிறதுனால இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். நான் வந்து ரெண்டு பேருக்குங்கிறதுனால தான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கிறேன். அதுவும் கூட மதியத்துக்கு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் சப்பாத்திக்கும் சரியாக வரும். அதனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம அப்பப்போ குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ரெடியாக செஞ்சு கொடுத்தோம்னா சூடாக இருக்கிறப்ப இந்த காலிஃப்ளவரெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு, சாதம் படைச்சாச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு இறக்குறப்போ வந்து நம்ம மல்லித்தூள் போட்டு இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரீப் செஞ்சு குழந்தைகளுக்கும் கொடுங்க, நல்லாயிருக்கும். இது வித்தியாசமாக ஏதோ நம்ம தெரிஞ்சதை மாற்றி மாற்றி செஞ்சுக்கலான்ட்டு தெரிஞ்சு காலிஃப்ளவரும் பட்டாணி சீசனில் தான் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.